குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத்தில் விசா இல்லாமல் பிடிபட்ட 45 நபர்கள், இந்த செய்தியை பற்றி பார்க்க போறோம். அடுத்து வெளிநாட்டவரின் பணத்தை கொள்ளை அடித்த நபர், அடுத்து கட்டிடத்தில் இருந்து விழுந்த இளைஞர் மரணம். இதே போல குவைத்தின் முக்கிய செய்திகள் பார்க்க போறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூவா பாருங்க. முதல் செய்தி, குவைத்தின் அமங்கரா பகுதியில் சுமார் 40 வயது மதிக்கத்தக்க ஒரு வெளிநாட்டவர் நபரை தாக்கிவிட்டு அவருடைய பணத்தை பறித்து கொண்டு ஓடிய அடையாளம் தெரியாத நபரை போலீசார் தேடி வருகின்றனர். தாக்குதல் நடத்திய நபர் அவரை அறைந்து அவரது பணப்பையை வலுக்கட்டாயமாக எடுத்துச் சென்றுள்ளார். அந்த பணப்பையில் சுமார் 270 குவைத் தினார் மற்றும் அவருடைய ஓட்டுநர் உரிமம் இருந்ததாக தெரிவித்துள்ளார். இது சம்பந்தமாக தற்போது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடைபெற்று வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் உணவு மற்றும் ஊட்டச்சத்துக்கான அதிகாரிகள் குவைத் மீன் மார்க்கெட்டில் தீவிர ஆய்வு செய்தனர். அடுத்த செய்தி, குவைத் குடிமகன் ஒருவர் சல்கியா பகுதி வெளிநாட்டவர் ஒருவரின் வாகனம் மோதியதில் பலத்த காயமடைந்து உயிரிழந்துள்ளார். பின்னர் வாகனம் ஓட்டி வந்த நபர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடைபெற்று வருவதாக செய்தி வெளியாகியுள்ளது. சலீபல் சூக் பகுதியில் உள்ள கட்டிடத்தில் இருந்து விழுந்த பெதுன் குவைத்தின் மரணம் குறித்து குற்ற புலனாய்வுத்துறை விசாரித்து வருகிறது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.